எப்படி இப்படி பிடிச்சிங்க நீங்க?
டப்புன்னு கை விட்டான். இருங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ, இது என்ன இத்த சூடு! ஐயோ சாமி.
பாத்ரூம் போயிட்டு தான் இருந்தாங்களா?
ஆமாங்க. இருங்க இருங்க, துணி போடுங்க. ஐயோ ஐயோ,
வீட்டுக்குள்ள போக போக குடும்பமே பதறிய பரபரப்பு சம்பவம்.
அப்படியா? உள்ளுக்குள்ள தான் அன்னைக்கு போயிருக்குது.
ஆமா,
ஐயோ, இது என்ன இத்த சூடு! ஐயோ சாமி. ஏன் இது என்ன இது தலை போடுங்கண்ணா?
பாத்ரூம் போயிட்டு தான் இருந்தாங்களா?
ஆமாங்க.
எட்டு நாட்களா இதே டாய்லெட்டை தான் யூஸ் பண்றீங்களா? நினைக்கும் போதே பயமா இருக்கே. இழுக்க இழுக்க வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருந்து வெளிவந்த எட்டு அடி நீளம் கொண்ட மர்மம்.
பாத்ரூம் போயிட்டு தான் இருந்தாங்களா?
ஆமாங்க.
செந்தில் எவ்வளோ பண்ணிடுற, இப்படி துரோகம் பண்ணிட்டியேடா.
இருங்க இருங்க, துணி போடுங்க. ஐயோ ஐயோ.
ஈரோடு அடுத்த திண்டல் ரூபி கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் என்பவரோட வீட்டுல கடந்த பத்து நாட்களுக்கு முன்பா கழிவறைக்குள்ள மர்ம சத்தம் கேட்கவே தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிச்சு அவங்களும் வந்து தேடி பார்த்ததுல எதுவுமே தென்படாம இருந்திருக்கு. இதையடுத்து கடந்த பத்து நாட்களா கழிவறையை பயன்படுத்த முடியாம குடும்பத்தினர் அவதிப்பட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்று கழிவறைக்குள்ள இருந்து மீண்டும் அதே சத்தம் கேட்கவும் பாம்பு பிடி வீரரான யுவராஜுக்கு தகவல் கொடுக்கவே விரைந்து வந்த யுவராஜ் சோதனை பண்ணி பார்த்ததுலதான் சுமார் எட்டு அடி நீளம் கொண்ட சார பாம்பு ஒன்று வெஸ்டர்ன் டாய்லெட்குள்ள சுருண்டு பதுங்கி படுத்திருந்திருக்கு. இதையடுத்து லாவகமா அந்த பாம்பை மீட்டு பத்திரமா எடுத்து சென்றிருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்கிற வெஸ்டர்ன் டாய்லெட்ல பாம்பு புகுந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி.